Hi everyone, welcome back to Kayal Kitchen. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? எல்லோரும் ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், நாங்களும் இங்கே ரொம்ப நல்லா இருக்கோம். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு day in my life video தான் வந்து பார்க்க போகிறீங்க. காலையிலேருந்து நைட் வரைக்கும் நான் கிச்சனில் என்னெல்லாம் பண்ணிகிட்ருக்கேன்னு தான் சொல்லி காமிச்சிருக்கேன். ஸோ நிச்சயமாக இந்த வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காலையில் டீ எல்லாம் குடிச்சிட்டு பசியாரமெல்லாம் முடிச்சிட்டு தான் நான் கிச்சனுக்குள்ளே போனேன். நான் கிச்சனுக்குள்ளே போகும்போது தான் இவங்க வந்து ஷம்சுக்காக இளநீர் வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதை உடச்சி அவளுக்கு கொடுத்துட்டு அதுக்கு பிறகு தான் என்னோடய வந்து வேலையை ஸ்டார்ட் பண்ணேன். ஆஸ் யூஷுவல் எப்பவும் போல் அன்னைக்கு என்ன பண்ணுறதுன்னு பெருசாக ஒரு ஐடியா இல்லை. உம்மாட்ட வந்து துவரம் பருப்பு மட்டும் ஊற போட சொல்லியிருந்தேன். அதுக்கு பிறகு பீஃப் வாங்கி வைக்க சொல்லியிருந்தேன். சரி ஏதாவது செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிச்சனுக்குள்ளே போயாச்சு. நார்மலாக சமைக்கிறதா இருந்தால் ஏதாவது ஒன்று சமைச்சிட்டு போய்கிட்டே இருக்கலாம். பட் இந்த யூடியூப்காக சமைக்கிறது வந்து 40 ரெசிபி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டு அதில் எதடா சமைக்கிறதுன்னு சொல்லி வந்து யோசிக்கிறதா இருக்கும். ஸோ அன்றைக்கி அந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ ஏதாவது ஒன்று பண்ணிக்கலாம்னு சொல்லி உம்மாட்ட மட்டும் தேவையான திங்ஸ் எல்லாம் வாங்கி வைக்க சொல்லிட்டேன். Vlog வந்து ஃபுல்லாக பார்க்குறதுக்கு முன்னாடி இப்போ வந்து பக்ரீத் வந்து நெருங்கிட்டுருக்கு. இன்னும் ஆல்மோஸ்ட் 2 நாள் தான் வந்து இருக்குது. இனி நம்ம வீட்டில் மட்டன் பீஃப் எல்லாம் வந்து குமியும். ஸோ நீங்கள் அதெல்லாம் பண்ணுறதுக்கு தேவையான மசாலாஸ் தான் நான் இப்போ வந்து காமிச்சிட்ருக்கேன். இதெல்லாமே ஹோம்மேட் மசாலா தான். நான் ஏற்கனவே நிறைய டைம் இந்த வீடியோவில் காமிச்சிருக்கேன். பட் இப்போ நான் இது வந்து வீடியோவில் காமிச்சு ரொம்ப நாள் இருக்கும்னு நினைக்கிறேன். இதெல்லாம் பண்ணுறது எங்கள் பெருமா வீட்டில் தான். அதாவது எங்கள் ஆத்தா தான் இதெல்லாம் வந்து சேல்ஸ் பண்ணுறாங்க. இவங்க என்னெல்லாம் சேல்ஸ் பண்ணுறாங்கன்னா மிளகு கறி மசாலா, எண்ணெய் கறி மசாலா, அப்புறம் வந்து மந்தி மசாலா, அடுத்து வந்து மருந்து சோறு பொடி, அப்புறம் பிரசவ லேகியம் பண்ணக்கூடிய காய் மருந்து பொடி, அடுத்து கீரை பொடி, இதெல்லாமே வந்து சேல்ஸ் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த மிளகு கறி மசாலா, அப்புறம் எண்ணெய் கறி மசாலா, அடுத்து மந்தி மசாலா, இதெல்லாம் வந்து இன்ஷால்லா வந்து உங்களுக்கு இந்த பக்ரீத் டைமில் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வந்து கறி சமைக்கிறதுக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து இவங்கள்ட்ட வந்து 5 மாவு இருக்குது. இந்த 5 மாவுங்கிறது எங்கள் ஊர் பாரம்பரிய சத்து மாவு. இதில் வந்து ஒரு 5 வகையான தானியங்கள் சேர்த்து வந்து நாங்கள் யூஸ் பண்ணுவோம். ரொம்பவே ஹெல்த்தியானது. ஸோ இவங்க நம்பர் நான் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணிக்கலாம். இது தவிர்த்து இவங்கள்ட்ட வந்து அரிசி மாவெல்லாம் கூட வந்து இருக்குது. பருமாவு, இடியாப்ப மாவு, இதெல்லாம் கூட நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ வந்து vlogக்குள்ளே என்டர் ஆகலாம். நான் அன்றைக்கி வந்து ஒரு ½ kg beef தான் வந்து வாங்கி வைக்க சொல்லியிருந்தேன். இந்த பீஸ் எல்லாம் ரொம்ப பெருசு பெருசாக இருந்துச்சு. ஸோ கத்திரி வச்சு சின்ன சின்ன பீஸாக வந்து நான் கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். பீஃபில் சிம்பிளாக ஒரு சுக்கா மசாலா, சுக்கானே சொல்லிக்கலாம், எனக்கு இதுக்கு என்ன பேர் வைக்கிறதுனே தெரியல. ஒரு பாகிஸ்தானி சேனலில் தான் நான் இந்த ரெசிபி பார்த்தேன். ரொம்ப சிம்பிளாக இருந்துச்சு. டேஸ்ட் எப்படி இருக்குமோன்னு சொல்லி யோசித்தேன். பட் டேஸ்ட் ரொம்ப நல்லா இருந்தது. ஏற்கனவே நான் இதே மாதிரி கொஞ்சம் வேறு மெத்தடில் பண்ணியிருக்கேன். இது அதை விடவும் ரொம்ப சிம்பிளாக இருந்தது. இந்த குர்பானி டைமில் நிச்சயமாக இந்த ரெசிபியுமே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். இன்ஷால்லா இனி வந்து வீட்டில் வரக்கூடிய பீஃப் வச்சு இந்த ரெசிபி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஆக்சுவலாக நான் இந்த வீடியோ ஒரு பட்ஜெட் ரெசிபிஸ் மாதிரி தான் ஷேர் பண்ணலான்னு வந்து ஐடியாவில் இருந்தேன். 2-3 சிம்பிள் ரெசிபிஸ் எல்லாம் சேர்த்து மொத்தமாக ஒரு பட்ஜெட் வீடியோ வந்து ஷேர் பண்ணலான்னு இருந்தேன். பட் இது வந்து ஒரு vlog-ஆக வந்து மாறிடுச்சு. நம்ம எல்லாருக்குமே அஃபோர்டபுள் வந்து பீஃப் தான். ஸோ வந்து இந்த பீஃப் வச்சு இதை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும்.
ஸோ நான் வந்து பீஃபை கழுவிட்டு குக்கரில் வந்து சேர்த்துக்கிட்டேன். இதில் வந்து நிறைய பல்லாரி வெங்காயம் வந்து சேர்த்துருக்கேன். நீங்கள் மீடியம் சைஸில் ஒரு 3 வெங்காயம் வந்து போட்டுக்கலாம். இதுக்கு கிரேவியே இந்த வெங்காயம் மட்டும்தான். ஸோ கொஞ்சம் நிறைய வந்து சேர்த்துக்கோங்க. அடுத்து இதில் வந்து 2 பே லீவ்ஸ், அப்புறம் 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, 1 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், அப்புறம் ஒரு 5-6 ஏலக்காய், ஒரு 3 காஞ்ச மிளகாய் இதெல்லாம் சேர்த்துட்டு தேவைக்கு வந்து உப்பு வந்து போட்டிருக்கேன். அப்புறம் 2 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துட்டு கையால் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். ஆக்சுவலாக இதில் வந்து சோம்பு வந்து சேர்க்கணும். எனக்கு கடைசியில் தான் நினைவு வந்துச்சு. ஸோ நான் கடைசியில் கொஞ்சமாக சோம்பு வந்து சேர்த்துருக்கேன். பெருசாக பவுடர்ஸ்லாம் எதுவும் இல்லை, எல்லாமே வந்து முழுசாக தான் வந்து போட்டிருக்கேன். எல்லாமே ரொம்ப சிம்பிளான மசாலா தான். இதெல்லாம் சேர்த்து பண்ணும்போது இந்த கறி வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி நீங்கள் யோசிக்கலாம். பட் உண்மையிலேயே டேஸ்ட் ரொம்ப நல்லா இருந்துச்சு. நான் சொன்ன மாதிரி ஏற்கனவே இதே போல் ஒரு ரெசிபி நான் ட்ரை பண்ணியிருக்கேன். அது வந்து நான் வீடியோ கூட ஷேர் பண்ணியிருந்தேன். ஸோ அது நல்லா இருந்தனால தைரியமாக இதையும் நான் வந்து ட்ரை பண்ணி பார்த்தேன். இதுவுமே ரொம்ப சூப்பராக இருந்தது. ஸோ எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டு தேவைக்கு தண்ணி ஊற்றி குக்கர் மூடி நான் வந்து விசில் போட்டுக்க போகிறேன். பீஃப் வந்து வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். ஸோ வந்து அதுக்கு ஏற்ற மாதிரி வந்து நீங்கள் விசில் போட்டுக்கோங்க. தண்ணி ரொம்ப நிறைய சேர்க்க வேண்டாம், கொஞ்சமாக வச்சாலே போதும். இந்த பீஃப் மசாலாக்கு அன்றைக்கி நான் சிம்பிளாக சாம்பார் தான் செஞ்சுருந்தேன். வெறும் உருளைக்கிழங்கு மட்டும் போட்டு பண்ணியிருந்தேன். இது வரைக்கும் நான் நிறைய சாம்பார் ரெசிபிஸ் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். நான் ஷேர் பண்ணதுலேயே ரொம்ப அதிகமான ரெசிபின்னு அது சாம்பாராக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். Because எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு கம்ஃபர்ட் ஃபுட்னா அது வந்து சாம்பார் தான். நான் ஷேர் பண்ணுற சாம்பார் ரெசிபியில் ஏதாவது ஒரு சின்ன சின்ன மாற்றங்கள் தான் வந்து இருக்கும். சாம்பார் வந்து எப்படி பண்ணாலும் எனக்கு பிடிக்கும். அது உண்மையிலேயே வந்து கைக்கு ரொம்ப நல்லாவும் அமையிற மாதிரி இருக்கும். ஸோ நான் அன்றைக்கி வந்து ஒரு கப் அளவுக்கு துவரம் பருப்பு எடுத்து ஊற வச்சுருந்தேன். அதை அப்படியே குக்கருக்கு வந்து மாற்றியாச்சு. அடுத்து அதுலேயே 2 பல்லாரி வெங்காயம், 1 டீஸ்பூன் சீரகம், 1 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், அடுத்து ஒரு 3 தக்காளி பழம், 4 பச்சை மிளகாய், 1/4 கிலோ அளவுக்கு உருளைக்கிழங்கு கட் பண்ணி சேர்த்துருந்தேன். இந்த கிழங்கையும் பருப்போடு சேர்த்து வேக வச்சுக்க போகிறேன். அடுத்து ஒரு 5-6 பல் பூண்டு சேர்த்துட்டு தேவைக்கு தண்ணி ஊற்றி குக்கர் மூடி வேக வச்சிடலாம். அன்னைக்கு நைட் வந்து படுக்கும்போதே வந்து நான் பருப்பு வடைக்கு வந்து பருப்பு ஊற வச்சுட்டு தான் படுத்திருந்தேன். ஸோ காலையில் எழும்புனதும் வந்து அதை கழுவிட்டு அதை அரைக்கிறதுக்கு வந்து வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நோன்பில் வாங்கி வச்ச ஒரு சில சாமான்கள் வந்து எப்பவும் அப்படி தான் யூஸ் பண்ணாமல் வந்து போயிடும். அதுலேயும் முக்கியமாக நம்ம வடைக்கு போடுறதுக்காக வேண்டி வாங்கி வச்சுருந்த இந்த பருப்பு, உளுந்து, அப்புறம் பட்டாணி மாவு இதெல்லாம் வந்து எப்போவுமே மிஞ்சிரும். ஸோ நோன்பில் வாங்கி வச்சுருந்த பட்டாணி பருப்பு தான் வந்து இருந்துச்சு. அதை அரைக்கிறதுக்காக வேண்டி அதையும் சைடில் வந்து வேலை பார்த்துட்டு இருந்தேன். இதுக்கடையில் பீஃபும் வந்து சூப்பராக வெந்துருச்சு. நான் தண்ணி வந்து ரொம்ப கம்மியாக தான் சேர்த்துருந்தேன். அப்படி இருந்தும் நிறைய தண்ணி விட்டுருக்கு. பீஃப் வந்து எப்பவும் அப்படி தான் கொஞ்சம் நிறைய வந்து தண்ணி விடும். அடுத்து அந்த கறியிலேயே ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு நான் தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன்.
அப்புறம் வந்து அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், அடுத்து அரை டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாய் தூள் வந்து கலருக்காக போட்டிருக்கேன். அப்புறம் 1 டீஸ்பூன் அளவுக்கு நார்மல் மிளகாய் தூளும் சேர்த்துருக்கேன். இனி அவ்வளோதான். ஆணம் வந்து நல்லா வத்தி வந்தாலே போதும். நீங்கள் இந்த மாதிரி டைரெக்டாக வந்து எண்ணெயை சேர்த்துக்காமல் ஒரு மண்சட்டியில் வந்து எண்ணெயை ஊற்றி காய வச்சுட்டு அதுக்கு பிறகு இந்த கறியை சேர்த்துட்டு அதில் மசாலா போட்டு கூட வந்து நீங்கள் வேக வச்சு எடுத்துக்கலாம். அது இன்னுமே நல்லா தான் இருக்கும். பட் எனக்கு அந்த அளவுக்குலாம் டைம் இல்லை. சும்மா எல்லாத்தையுமே நான் வந்து ஒன்றா போட்டு வச்சுக்கிட்டேன். இதுவும் வந்து டேஸ்ட் வந்து பெருசாக டிஃப்ரென்ஸ் தெரியல, ரொம்பவே நல்லா தான் இருந்துச்சு. ஆனால் மண் பாத்திரம் இல்லைனா இரும்பு பாத்திரத்தில் நீங்கள் அந்த கறியை போட்டு நல்லா சுருளை வந்து வதக்கி எடுக்கும்போது டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக தான் இருக்கும். ஸோ இதுக்கடையில் இந்த பருப்பெல்லாம் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதை நான் அப்படியே வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுக்க போகிறேன். இந்த பீஃப் மசாலா வந்து அன்றைக்கி சாம்பாரோட வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த மாதிரி வெறுஞ்சோறுக்கு மட்டும் இல்லை, தயிர் சோறு, கீ ரைஸ் இதுக்கெல்லாம் கூட வச்சு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அப்புறம் சப்பாத்தி, பரோட்டா இதுக்கும் கூட வந்து நல்லாயிருக்கும். இப்போ கிரேவி நல்லா கெட்டியாகிருச்சு. நான் இதோட ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறேன். நாம் இதில் தேங்காய்லாம் எதுவும் அரைச்சி ஊற்றவே இல்லை. நிறைய பல்லாரி வெங்காயம் சேர்த்தனால நமக்கு இந்த அளவுக்கு கிரேவி வந்து கிடச்சிருக்கு. நான் இதோட இதை மூடி போட்டு வச்சுக்க போகிறேன். இப்போ இந்த சாம்பாருக்கு நான் புளியை கரைச்சி வந்து ஊற்றிக்கிறேன். ரொம்ப கொஞ்சமாக தான் புளி சேர்த்துருந்தேன். அடுத்து தேவைக்கு உப்பு வந்து சேர்த்துட்டு சாம்பாருக்கு எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ அதையும் நான் சேர்த்துருக்கேன். இப்போ இதுக்கும் வந்து தாளிச்சிடலாம். நான் இந்த சாம்பாருக்கு வந்து சாம்பார் பொடியெல்லாம் சேர்க்கலை. நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற குழம்பு மசாலா தூள் தான் வந்து போட்டிருக்கேன். ஏன்னா இந்த பீஃப் மசாலாவுக்கு வந்து சாம்பார் பொடி போட்டு சாம்பார் வச்சா அந்த அளவுக்கு நல்லா இருக்காதுன்னு எனக்கு தோணுச்சு. ஸோ நான் வீட்டில் உள்ள மசாலா தான் யூஸ் பண்ணிக்கிட்டேன். ஸோ தாளிக்கிறதுக்கு எண்ணெயில் வந்து கடுகு, வெந்தயம், சீரகம், காஞ்ச மிளகா, கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு தாளிச்சிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ண பிறகு 2 ஸ்பூன் அளவுக்கு மசாலா சேர்த்துருக்கேன். அவ்வளோதான். இந்த தாளிப்பை அப்படியே வந்து சாம்பாரில் கொட்டிடலாம். ஸோ சாம்பாரும் வந்து ரெடி ஆயிடுச்சு. ஃபைனலாக வந்து இதுக்கு மல்லியில் போட்டுடலாம். அதே மாதிரி நான் அந்த பீஃப் மசாலாவுக்கு கொஞ்சமாக வந்து மல்லியில் போட்டுக்கிட்டேன். அவ்வளோதான். அன்றைக்கி லஞ்ச் வந்து ரொம்ப சிம்பிளாக வந்து முடிஞ்சிருச்சு. நல்லா சூடான சோறில் இந்த பீஃப் மசாலா ப்ளஸ் இந்த சாம்பாரோட வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருந்தது. இன்ஷா அல்லாஹ் இந்த மெனு நீங்கள் கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நிச்சயமாக உங்களுக்குமே ரொம்ப பிடிக்கும்.
ஸோ அன்னைக்கு வந்து லஞ்சு முடிச்சுட்டு திரும்ப நைட்டு தான் நான் வீடியோ எடுத்தேன். காலையில் பண்ண சாம்பார் இருந்துச்சு. அதுக்கு வந்து தோசை மாவு வச்சு தோசை சுட்டுக்கலான்னு சொல்லிட்டு வந்து அந்த பிளானில் தான் இருந்தேன். நைட்டு பெருசாக வீடியோ எடுக்கணுங்கிற எனக்கு ஐடியாவும் கிடையாது. நான் ஏதாவது புதுசாக ரெசிபிஸ் ட்ரை பண்ணுறதா இருந்தால் வீடியோ எடுப்பேன். அன்றைக்கி தோசை மட்டும் தான் பண்ண போகிறோம். ஸோ வீடியோலாம் எடுக்க வேணாம்னு இருந்தேன். சரி இருந்தாலும் ஃபுல் டேயாக கவர் பண்ணலான்னு சொல்லிட்டு வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். இந்த வடை மாவும் அன்றைக்கி அரைக்கும் போது நான் ஈவினிங்கில் சாப்பிட்லான்னு சொல்லி தான் வந்து பிளானில் இருந்தேன். அதனால தான் வந்து காலையில் அரைச்சிட்டு அப்படியே ஃப்ரிட்ஜில் கொண்டு வச்சுட்டேன். பட் அன்றைக்கி ஈவினிங் பண்ணுறதுக்கும் எனக்கு வந்து டைம் இல்லை. ஸோ நைட்டு பசியாகிறதுக்கே வடை சுடலான்னு சொல்லிட்டு மாவு எடுத்து வெளியே வச்சுட்டேன். நான் எப்போவும் இந்த மாதிரி பருப்பு வடை, உளுந்து வடை இதுக்கு எல்லாமே வந்து சின்ன வெங்காயம் தான் சேர்ப்பேன். அன்றைக்கி நான் வந்து காலையில் கட் பண்ண அந்த பல்லாரி வெங்காயம் கொஞ்சம் நிறைய ஆயிடுச்சு. ஸோ அதையும் வந்து எடுத்து வச்சுருந்தேன். ஸோ இதுக்கு தேவையான வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, மல்லி இலை, சோம்பு, பூண்டு இதெல்லாமே வந்து ரெடி பண்ணி போட்டாச்சு. இந்த வடை ரெசிபி நம்ம சேனலில் வந்து ஏற்கனவே இருக்குது. ஷார்ட்ஸில் கூட நான் கொடுத்துருக்கேன். அந்த ரெசிபி வேணால் கீழே கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். நான் முக்கியமாக அன்றைக்கி வந்து வடை செஞ்சதுக்கு ஒரு ரீசன் வந்து இருக்குது. ஷார்ட்ஸ்க்காக வேண்டி நான் வந்து இனிப்பு மாங்காய் ஊறுகாய் வந்து செஞ்சுருந்தேன். அந்த இனிப்பு ஊறுகாவோட இந்த வடை வச்சு சாப்பிட்றது ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ ஊறுகாயை பார்த்த பிறகு தான் வந்து எனக்கு வீட்டில் வடை பருப்பு இருக்க நினைவே வந்துச்சு. ஸோ உடனே வந்து வடைக்கும் ரெடி பண்ணிட்டேன். அன்றைக்கி நான் இந்த வடைக்காக வேண்டி கருவேப்பிலை வந்து வீட்டில் தான் பறிச்சிட்டு வந்திருந்தேன். எங்கள் வீட்டில் நான் வச்சுருக்க ஒரே ஒரு செடி இந்த கருவேப்பிலை செடி மட்டும்தான். ஆனால் இந்த கருவேப்பிலை வந்து ரொம்ப பிஞ்சாக தான் இருக்கும். செடியும் வந்து சின்னதாக தான் இருக்குது, பெருசாக வளரவும் இல்லை. அந்த செடி வச்சு ஆல்மோஸ்ட் ஒரு வருஷத்துக்கு மேலே இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நான் வந்து மோஸ்ட்லி கடைகளில் தான் வாங்க விடுவேன். அன்னைக்கு நைட் வந்து வீட்டில் சுத்தமாக கருவேப்பிலையும் இல்லை. ஸோ வந்து டக்குன்னு போய் வந்து பறிச்சு எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த கருவேப்பிலையை நல்லா ஸ்ட்ராங்காக வளர்க்குறதுக்கு உங்களுக்கு ஏதாவது வந்து டிப்ஸ் தெரிஞ்சதுன்னா எனக்கு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் அதையும் வந்து ஃபாலோ பண்ணுறேன். ஸோ இந்த வடைக்கு தேவையான கருவேப்பிலை, பச்சை மிளகாய் இதெல்லாம் கட் பண்ணி போட்ட பிறகு கொஞ்சமாக பூண்டு வந்து இடித்து சேர்த்துக்கிட்டேன். எப்போவுமே எனக்கு இந்த வடைக்கு வந்து பூண்டு தட்டி போடுறது ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி இஞ்சி தட்டி போட்டாலும் அதுவும் வந்து நல்லா தான் இருக்கும். ஸோ மாவெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு எப்போவும் சின்ன சின்ன பால்ஸாக வந்து போட்டு வச்சுக்குவேன். வடை தட்டி போடுறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும்.
இந்த வீடியோ எடுக்கிறதுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி வந்து ஹலீம் செஞ்சுருந்தேன். இது வந்து பார்க்குறதுக்கு ஹலீம் மாதிரி இருக்காது, எங்கள் ஊர் கஞ்சி மாதிரி தான் இருக்கும். நான் எங்கள் ஊர் கஞ்சி மாதிரி தான் கொஞ்சம் வந்து தண்ணியாக வச்சுருந்தேன். ஹலீம் வந்து ரொம்ப கெட்டியாக இருக்கும். ஸோ அந்த ஹலீம் அப்புறம் இந்த வடை, ஊறுகாய் இதெல்லாம் வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருந்தது. நைட்டு பசி ஆகிறதுக்கு எனக்கு இதெல்லாம் ஓகே. பட் என் ஹஸ்பண்ட்க்கு வந்து இதெல்லாம் செட் ஆகாது. ஸோ அவங்களுக்கு வந்து தோசையும் சாம்பாரும் தான் வச்சுருந்தேன். மகளுக்கும் வந்து நெய் ரோஸ்ட் வந்து போட்டு எடுத்துக்கிட்டேன். ஸோ அவ்வளோதான், இன்றைக்கி வீடியோ வந்து இதோடு முடியுது. இன்ஷா அல்லாஹ் கூடிய சீக்கிரம் இன்னொரு பெரிய வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம KAYAL KITCHEN ID இன்ஸ்டாலையும் வந்து ரொம்ப ஆக்டிவாக இருக்குது. ஸோ அங்கேயும் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. நீங்கள் இப்போ தான் நம்ம KAYAL KITCHEN-ஐ யூடியூப்பில் வந்து புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.